ஏனுங்க, பீகார்ல பாஜக லீடிங்ல இருக்கு, பாஜக ஜெயிச்சிருச்சு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிரும் ஈவினிங்குள்ள. வேற யாருக்கிட்டயும் நீங்க சொல்லிடாதீங்க. ஏன்னா பாஜக ஜெயிக்க போறது இப்ப கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய போகுது. ஆனா எலெக்ஷன் கமிஷனுக்கு ஃபர்ஸ்டே தெரியுங்க. ஏன்னா எலெக்ஷன்ங்கிறது நேர்மையா நியாயமா நல்ல முறையில சரியான முறையில தான் நடக்குதுன்னு நான் சத்தியம் வாங்கிக்கிறேங்க. நம்புங்க, எல்லாரும் நம்பணும். ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. மக்களோட தீர்ப்பை தலைவணங்கி ஏத்துக்கணுமுங்க. மக்கள் என்ன தப்பான தீர்ப்பை கொடுத்து போடுறாங்க. இப்போ நானு ஒரு முடிவெற்ற குடும்பத்துல பிறந்திருக்கேனுங்க. எங்க அப்பாவோட ஆசை என்னவா இருக்கும்? என்ன எங்க அப்பாவை விட நல்லா முடிவெட்டுற ஆளா மாத்தணும் தானே எங்க அப்பாவுக்கு ஆசை இருக்கும். அப்படி எங்க அப்பா ஆசைப்படுறதுதான் அவரோட பிறவி பயனாவே இருக்கும். அப்படி எங்க அப்பாவோட ஆசைக்காக மட்டுமே, அதை நிறைவேற்றுறதுக்காக மட்டுமே பிஜேபி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கு, விஸ்வகர்ம யோஜனா. இப்படித்தான் பீகார்ல இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. தன்னுடைய குழந்தை தன்னை விட தன்னுடைய தொழிலில் இன்னும் சிறப்பாக வர வேண்டும் என்றுதான் அவங்க எல்லாருமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவன் படிச்சு என்னத்தை கிழிக்க போறான், இவன் நல்ல வேலைக்கு போய் என்னத்தை கிழிக்க போறான், என்ன மாதிரி முடிவெட்டுறதுல தானே இவனுக்கு சிறப்பு இருக்கு. ஏங்க, புள்ளிக்கு பிறந்தது புள்ளி ஆகுமா? எல்லிக்கு பிறந்தது எள்ளி ஆகுமா? ஏங்க, மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டுமா? என் பையன் அவங்க அம்மா வயித்துல இருக்கும்போது காலை வச்சு உதச்சிட்டு இருந்தான்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, கையத்தான் இப்படி ஆட்டிக்கிட்டு இருந்தான். அப்பவே எனக்கு தெரியும் என் பையன் என் குலத்தொழில்ல சாதி தொழில்ல என்னை விட சிறப்பா வருவான்னு. இந்த தொழிலுக்கு சப்போர்ட் பண்ற பிஜேபிக்கு நான் ஓட்டு போடுவேனா? அதை விட்டுட்டு என் பையனை பெரிய படிப்பு படிக்க வைக்கிறோம், வெளிநாட்டுக்கு அனுப்புறோம், வேலை வாங்கி தரோம்னு இப்படி எல்லாம் அமைச்சுக்கிட்டு இருந்தானா இந்த தொழில யாரு பாக்குறது? குல தொழில இருக்கிற சிறப்பு, சாதி தொழில இருக்கிற சிறப்பு. இப்படி முடிவெட்டுறவங்க மட்டும் இல்ல, துணி துவைப்பவர், செருப்பு தைப்பவர், மலம் அள்ளுபவர், பானை செய்பவர், மரம் ஏறுபவர், இப்படி பல பவர்கள் அதுக்குள்ள இருக்காங்க. இந்த பவர்களுக்கெல்லாம் இருக்கிற ஆசையே தன் மகன் தன்னை விட தன்னுடைய தொழிலில் சிறப்பாக வர வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த மக்களோட ஆசைய நிறைவேற்றி வைக்கிறதுக்காக தான் ஈஸியா இந்த பாடுபடுதுங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த குலத்தொழில் எல்லாம் சாராக்குற மாதிரி இந்த குலத்தொழில இருக்கிற சாறுகளை எல்லாம் சாராக்கிறதுக்காக எஸ்ஐஆர்னு ஒரு ஐடியாவை போட்டு வீடு வீடா ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அவங்க பேரை கேட்டு ஊரை கேட்டு, நீ யாரு, என்னவா இருந்த, எப்படி இருக்க போற, இந்த சார் உன்னை சாராக்கும் அப்படின்னு சொல்லி 65 லட்சம் பேத்த சேராக்குனாங்கல்ல. இப்ப அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, ஈஸியா ஈஸியா வந்திருக்காங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தங்க கிட்டயும் போய் ஒவ்வொரு தனி நம்பரா போய் பேசுறாங்க. ஏப்பா யார் நீ? சார் நான் ஐடி கட்டிட்டு இருக்கேன். கட்டிட்டு போ, யாரு கேட்க போறா? சார் மாசத்துக்கு கிட்டத்தட்ட 1500 ரூபாய் GST கட்டிக்கிட்டு இருக்கேன் சார். அது போக நான் கார் எடுத்துட்டு போனா அதை ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி டபுக்கு டபுக்குன்னு பணத்தை வேற புடுங்கிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் போக மக்களுக்கான ரேஷன் கார்டு என்கிட்ட இருக்கு சார். சார் சிபிஐ கார்டை விட பெரிய அதிகாரமுள்ள கார்டு இருக்கு சார் என்கிட்ட, ஆதார் கார்டு. அதுலயே போட்டிருக்கு சார் சாதாரண மக்களின் அதிகாரம்னு. அப்படியாப்பா, சரி அதை எடுத்து ஓரமா வையே. அதை மட்டும் இல்ல, எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு உன்னா டீட்டெயில் எல்லாம் பேனா பேனா பேனால உட்காந்து எழுதி கொடு. என்ன சார் கையில ஓட்டு போடலாம் பேப்பர்ல ஓட்டு போடலாம்னு சொன்னா ஐயோ அதெல்லாம் எனக்கு நேரமாகும், அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு சொல்றீங்க. சார் பொட்டி எடுக்கிறோம், திறக்கிறோம், ஒரு பேப்பர் எடுப்போம், அந்த பேப்பர்ல ஏதோ ஒரு பக்கம் குத்தி இருப்பாங்க, அது என்ன பேரு அதை சொல்ல போறோம், இவ்வளவுதானா சார்? இதுக்கே லேட் ஆகும்னு சொல்ற நீங்க 3 காலம் கொடுத்து எழுதுங்கிறீங்க. இதுல மூணாவது பொட்டியில எங்க அப்பா எங்க இருந்தாரு, எங்க அப்பா யாரு, அவரோட ஊர் எங்க, என்ன ஏதுன்னெல்லாம் கேட்டிருக்காங்க. அவரோட கார்டு நம்பர் என்ன, அத கரெக்டா எழுது. சார் நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம் சார். அப்போ உனக்கு ஓட்டு இல்ல. இப்படி இப்படி எலெக்ஷன் கமிஷன் மிக தீவிரமாக மிக தீவிரமாக வேலை பார்த்து பிஜேபி ஜெயிக்க வச்சிருக்கு. மக்கள் ஓட்டு போட்டா என்ன போடாட்டி என்ன, பிஜேபி ஜெயிச்சிருச்சுருந்தா என்ன ஆனாலும் சொல்ல போறீங்க. அதுக்கு எதுக்கு எலெக்ஷன் நடத்துறீங்க? உங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன? அந்த மக்களுக்கெல்லாம் குலத்தொழில் மேல இருக்கிற அக்கறைனாலதான் பிஜேபி ஜெயிக்க வச்சுட்டாங்க, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிக்குவீங்க. அதனாலதான் வட இந்திய சகோதரர்களே நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க, இங்கெல்லாம் வந்து படிங்க, கத்துக்கங்க, இதையெல்லாம் வச்சு உங்க ஊர்ல போய் கேள்வி கேளுங்க, அங்க மிஞ்சி இருக்கிற மக்களுக்காக போராடுங்க. ஏன்னா கல்விதான் நம்ம கிட்ட இருக்க மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் அதை 2000 வருஷமா நம்ம கிட்ட இருந்து புடுங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் அங்க இங்க நல்லா முட்டி மோதி ஏதோ நமக்கு கிடைச்ச கல்வியில நாங்க ஒரு அளவுக்கு ஜெயிச்சு வந்திருக்கிறோம். நீங்களும் ஜெயிச்சு வந்திருந்தீங்கன்னா ஏதாவது நல்லது நடக்கும். உங்களுக்கும் ஆசைதான் பிஜேபி ஜெயிக்க வைக்க கூடாதுன்னு. ஆனா நீங்கெல்லாம் சொன்னா மிஷின் கேட்கவா போகுது? நாங்க கூட உங்களை எல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டோங்க. அங்க வேலை இல்லாம எல்லாம் கிளம்பி இங்க வந்து இங்க நல்லா வேலை பார்த்து ஆனா ஓட்டு மட்டும் அங்க போய் போட்டு பிஜேபி ஜெயிக்க வைக்கிறாங்களே, என்ன இவங்க இப்படி இருக்காங்கன்னு உங்களை தப்பா நினைச்சிட்டோம். இப்பதானே தெரியுது உங்களுக்கும் பிஜேபிக்கு ஓட்டு போடுற ஐடியா இல்ல, ஆனா ஈஸியா பிஜேபியை ஜெயிக்க வைக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதுங்க, ரொம்ப பெருமையா இருக்குது. ஆனா இந்த வெற்றியை பிஜேபி கொண்டாடுதுல்ல, அதான் ஆச்சரியமே. ஏன் பிஜேபிக்காரங்களா உண்மையாலுமே நீங்க போட்ட இந்த ஸ்கீம் மேலையெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, உள்ளபடியே மோடி உலகத்திலேயே ஆகச்சிறந்த தலைவர் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, பிஜேபி கட்சிய பெரும்பான்மையான மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா ரொம்ப நியாயமா ஒரே ஒரு எலெக்ஷனை மட்டும் நடத்திருங்க.
அப்ப தெரியுமில்ல உங்களோட திறமையும் உங்களோட புகழும் உங்களோட மகிழ்ச்சியும். இல்லைங்க எங்களுக்கு இப்ப நடந்த இந்த எலெக்ஷன் மேல நம்பிக்கை இல்ல அப்படின்னு சொல்லி நாங்க கோர்ட்டுக்கு போனோம்னு வைங்களேன், தீர்ப்பு சொல்லிரும் 5 வருஷத்துல. இப்படியாக பிஜேபி மக்களை நம்பாம நம்பாம ஒரு எலெக்ஷனை மக்களை வச்சு நடத்துது. மக்களும் போய் நாங்க பிஜேபிக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனா மிஷினை திறந்து பார்த்தா விஸ்வகர்ம யோஜனா வாழ்க, புதிய கல்விக் கொள்கை வாழ்க, புதிய விவசாய சட்டம் வாழ்க, நியூ என்விரான்மெண்டல் பாலிசி வாழ்க, அதானிக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு வாழ்க, ஜிஎஸ்டி போட்டு எங்க பணத்தை எல்லாம் கொள்ளடிக்கிறதுக்கு வாழ்க, பெட்ரோல் விலையை குறைக்காம வச்சிருக்கிறதுக்கு ஒரு வாழ்க அப்படின்னு அந்த மிஷினே பிஜேபிய வாழ்க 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 வாழ்கன்னு சொல்லி பிஜேபிக்கு ஓட்டை எண்ணி கொடுக்குது. ஓட்டை எண்ணி கொடுக்கல, அள்ளி அள்ளி கொடுக்குது. ஏனுங்க இந்த நீட் எக்ஸாம் எழுத போற பிள்ளைங்களோட கம்மலெல்லாம் கழட்டினீங்களே அது எதுக்குன்னு கேட்டா, இன்னைக்கு எலக்ட்ரானிக் டிவைசஸ்ல சிப்பு நிறைய வந்துருச்சுங்க. அவங்க கம்மல்ல அந்த சிப்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த சிப்பை வச்சுட்டு போய் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா பிட்டடிச்சிருவாங்க. ஏங்க வெறும் ஒரு சிப்பை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த சிப்புல இருக்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம பாக்குற மாதிரியோ இல்ல கேக்குற மாதிரியோ இன்னொரு டிவைஸ் வைக்கணும். என்ன பண்றது, கமலை கட்டினா போதும், அந்த அளவுக்கு அறிவு இருக்கு. இல்லைங்க ஒரு காதுல சிப்பும் இன்னொரு காதுல டிவைஸும் வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க. அதனாலதான் நாங்க கமலை கழட்ட சொல்றோம். ஏங்க இந்த சிப்பையும் டிவைஸையும் வச்சு அந்த நீட் எக்ஸாம்ல என்னங்க பண்ணிடுவாங்க? முறைகேடாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா பாஸ் பண்ணி என்னங்க பண்ணுவாங்க? ஒருவேளை அவங்க டாக்டர் ஆயிட்டாங்கன்னா டாக்டரா என்னங்க பண்ணுவாங்க? அவங்க யாருக்காவது தப்பா ஊசி போட்டாங்கன்னா தப்பா ஊசி போட்டா என்னங்க ஆகும்? ஒருவேளை அதனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்து உயிரே போயிருச்சுன்னா, ஒரு டாக்டர் தப்பா ஊசி போட்டுற கூடாதுன்னு கம்மலை கழட்ட சொன்ன அந்த தேர்வாணையத்துக்கு இருக்கிற அந்த அக்கறை இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இல்லைங்க. வச்சிருக்கிறது மொத்தமாவே சிப்பு. இங்கேயும் என்ன வேணா மால் பிராக்டிஸ் பண்ணலாம்னு அவங்க தான் சொல்றாங்க. இந்த சிப்பை இவங்களே வச்சுட்டு மக்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. அதுவும் போக இப்படி இது மூலியமா தப்பா வந்த ஒருத்தர் தான் விஸ்வகர்ம யோஜனாவை இம்ப்ளிமெண்ட் பண்றாருன்னு சொன்னா இது தேர்தல் ஆணையத்துக்கு புரிய மாட்டேங்குது. என்ன பண்றது? சூத்திர பசங்களுக்கு இதுவே அதிகம்னு தேர்தல் ஆணையம் நினைக்குதுன்னு இப்போ புன்னகை நினைக்குது. நினைச்சிட்டு போட்டோம், நம்ம எப்படியாவது புன்னகையோட இருப்போம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.